உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே Kailai K Gowinthin இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சம் அடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்குடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றினும். ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம், ஸ்ரீ வேல் வாஸ்துசாஸ்திரம். இன்றைக்கி ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் உங்களுக்கு சிறப்பான பதிவு பண்ண போகிறோம். தினமும் வந்து ஸ்ரீரங்கத்தில் அன்னதானம் நடக்குது. ஒரு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுங்கள். அன்னதானம் வந்து பெரிய லெவலில் ப்ளே பண்ணும். எல்லாரையுமே வாழ்க்கையில் மேம்படுத்தி உயர வைக்கக்கூடிய விஷயம் ஒரே விஷயம், உங்கள் கர்மா போகணும், உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும் அப்படின்னா நிச்சயமாக அன்னதானம் தான். எனக்கு பண்ணணும் இல்லை, எங்கே வேணாலும் பண்ணுங்கள். அன்னதானம் தான் பெரிய லெவலில் நிச்சயமாக ப்ளே பண்ணும். தினமும் அன்னதானம் ஸ்ரீரங்கத்தில் நடக்குது. 7339124224, 73 39 124 224. சரிங்க சார். நீங்கள் வந்து வீடு கட்டுறீங்க அப்படின்னா நிச்சயமாக உலகம் முழுக்க எந்த மூலையில் இருந்தாலும் நான் உங்களுக்கு டிராயிங் போட்டு தரேன். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய கனவு தான் அந்த வீடு. அது ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் universe இல் வாழக்கூடிய, பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய விஷயந்தான். அந்த வாழ்க்கை வாழ்வதற்கு தான் அந்த வீடோட அமைப்பு. அதை வந்து சரியாக அமைச்சுக்கிட்டால் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அவ்வளோதான் கான்செப்ட். அதை சரியாக அமைக்கல அப்படின்னா அதுக்கு உண்டான விஷயத்தை ஏற்படுத்தும். அதனால் நிச்சயமாக நல்ல விஷயத்தை பண்ணுவோம், வாழ்க்கையில் ஜெயிப்போம். அப்போ உங்களுக்கு டிராயிங் வேணும் சார், என் பொண்ணுக்கு வீடு கட்டுறேன், என் பையனுக்கு வீடு கட்டுறேன் அப்படின்னா நிச்சயமாக பெரிய லெவலில் ப்ளே பண்ணுங்கள். நான் போட்டு தரேன். 7339124224, 73 39 124 224ங்கிற நம்பருக்கு நிச்சயமாக கால் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு அட்டகாசமாக டிராயிங் போட்டு தரேன். ஏன்னா ஒரு வீடு கட்டுறதுங்கிறதெல்லாம் நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம், ஒரு கனவு. அந்த கனவு நினைவாகணும் அப்படின்னா நம்ம ஜெயிக்கக்கூடிய விஷயந்தான். நேற்று வந்து லைவ் போடல, சவுண்டே கேட்கல, சுத்தமாக சவுண்டே இல்லை. அப்புறம் படமும் சரியாக தெரியல. சரி, படம் எல்லாம் தெரிஞ்சாலும் லைவில் சவுண்டே எல்லாம் போயிடுச்சு. ஏன்னா காரில் உட்காந்துக்கல ஒய்ஃபை ஆன் பண்ணியாச்சு, இது அதனால் செட் ஆகலை. நிச்சயமாக இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. இன்றைக்கி என்ன சார் ஸ்ரீராம சார் சொல்ல போகிறீங்கன்னா, நேற்று நான் போய் கோயம்புத்தூரில் பார்த்த இடத்துல உள்ள விஷயத்தை தான் சொல்ல போகிறேன். நேற்று ஏற்கனவே கோயம்புத்தூருக்கு ஆக்சுவலாக நான் போயிருந்தேன், என் கிளைண்ட்டு கூப்பிட்டுருந்தாங்கன்ட்டு. ஏற்கனவே அந்த வீட்டுக்கு 3 பேர் வாஸ்து பார்க்க வந்திருக்காங்க. அவங்களுடைய என்ன ஒரே குறை என்னென்னா, அவங்க பையனுக்கு திருமணம் நடக்கணும், அவ்வளோதான். அவங்க பொண்ணுக்கு திருமணம் நடக்கணும், ரெண்டே கான்செப்ட் தான்.
3 வாஸ்து கன்சல்ட் வந்திருக்காங்க. நான் யாரையும் தவறாக சொல்கிறேன் இல்லை, எங்கள் நம்ம டீம்லேருந்தும் ஒரு ஆள் போயிருக்காரு, 2 பேரும் போயிருக்காங்க. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சில இடங்களில் என்ன மிஸ்டேக்குங்கிறதே கவனிக்க மாட்டாங்க. அதாவது நுனிப்புல் மேயிற மாதிரி. எப்படி நுனிப்புல் மேயிறதுன்னா, மாடு என்ன பண்ணால் நுனிப்புல்லை மட்டும் மேய்ஞ்சிட்டே போயிடும். அது மாதிரி நுனிப்புல் மேய்வாங்க. கேளுங்க யாருன்னு, உள்ளே போய் பேசுங்க. நுனிப்புல் மேய்ஞ்சிருவாங்க. அது மாதிரி தான் நம்ம ஆளுங்க மேய்ஞ்சிட்டாங்க. இப்போ அவங்க பையன் வந்து வெளிநாட்டில் இருக்காப்புல, பொண்ணு வெளிநாட்டில் இருக்காங்க. என்ன வேணும், கல்யாணம் நடக்கணும், அவ்வளோதான் விஷயம். கல்யாணம் வந்து ஜம்முன்னு நடக்கணும், அவ்வளோதான் கான்செப்ட், அவங்க கான்செப்ட். அப்போ நம்ம ஆளுங்க போய் அதை பண்ணு இதை பண்ணுலாம் சொல்லிட்டு மெயினான விஷயத்த விட்டுட்டு கோட்டை விட்டுட்டு வந்துட்டாங்க, அவ்வளோதான். சார் கல்யாணம் நடக்கிறதுக்கும் குழந்தை பேர் கஷ்டப்படுறதுக்கும் என்ன சார் பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்கிற பதிவு தான். முதல்ல ஒரு அப்பாயின்மெண்ட் நம்ம போய் பார்க்குறோம் அப்படின்னா, அவங்க கிளைண்ட் வந்து முதல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகணும். அந்த கிளைண்ட் வந்து 100 தடவை ஃபோன் பண்ணி தொங்கி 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 உன்கிட்ட டிராயிங் கேட்குறதோ இல்லை தொங்கி தொங்கி ஃபோன் எடுக்காமல் இருக்கிறதோ அது பெரிய அயோக்கியத்தனம். ஏன்னா நம்ம அவங்களுக்கு ஃபீஸ் கொடுத்து நம்மளை கூப்பிட்டு பார்த்துட்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அவங்களுக்கு சரியாக செயல்படுத்தலை அப்படின்னா நம்ம எப்படி ஜெயிப்போமா? இதுதான் உண்மை. அப்போ நம்ம வந்து சர்வீஸ் வந்து சரியாக பண்ணணும், அவ்வளோதான் என்னை பொறுத்த வரைக்கும். 2 மணிக்கு தூங்கி எழுப்பி விட்டு ஃபோன் பண்ணி கேட்டால் கூட நம்ம என்னன்னு பதில் சொல்லணும், அதுதான். அப்போ நம்மளை நம்பி வீடு கட்டுறாங்க, அவங்களுக்கு சரியாக நம்ம வந்து கம்யூனிகேஷன் கொடுக்கலன்னா எப்படி இருக்கும்? அதான் 3 வாஸ்து கன்சல்ட் போய் அந்த வீட்டில் அப்படியே இருக்குது. பையனுக்கு வயசு 31 ஆயிடுச்சு, எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. பேரா அதாவது என்ன சொல்கிறாங்க, தம்பி நான் மட்டும் வீடை இடித்து இடித்து மாற்றி கட்டுறேன்ப்பா எனக்கு அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு திருமணத்துக்கு தடை உண்டு பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன பகுதின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய பகுதியில் தென்கிழக்கு மூலை தான். இந்த தென்கிழக்கு சரியாக இருக்கான்னு பார்க்கணும். ஒரு உயரமான துணி துவைக்கிற கல், நல்ல ஜம்முன்னு கல் கிடக்கு. அந்த கல் உயரம். அப்போ கல் உயரம்னாலும் உயரம் உயரம் தான், முதல் தவறு. ரெண்டாவது, அழகாக பார்த்தா வடகிழக்கில் காம்பவுண்டில் இருந்து அந்த வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் 4 அடி இருக்குது, தென்கிழக்கில் 6 அடி இருக்குது. இதை யாருமே கவனிக்கல, அதில் கட்டம் போட்டு கோடு போட்டிருக்கு. அப்போ 4 அடி இருக்கிறதுக்கு 6 அடி இருக்குன்னா 1.5 அடி விரிஞ்சிருக்கு. தென்கிழக்கு விரிஞ்சிருச்சு, வடகிழக்கு குறைஞ்சிருச்சு. அப்போ வடகிழக்கு தவறானோடனே பையன் இங்கே உள்ள இல்லை, தப்பு தப்பு தான், உடனே வெளிநாட்டில் இருக்கார், அவ்வளோதான் மேட்ரு, ஆன் முடிஞ்சு போச்சு கான்செப்ட்.
இப்போ நமக்கு என்ன நடக்கணும்? அப்போ அந்த பையனுக்கு கல்யாணம் நடக்கணும். அப்போ தென்கிழக்கில் 6 அடி இருக்குது, வடகிழக்கில் 4 அடி இருக்குது, 1.5 அடி வீடு திரும்பி இருக்குது, திருப்பி வச்சு கட்டிட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? வீடு கட்டும் பொழுது ரொம்ப கவனிக்கணும். நம்ம டிராயிங் வாங்கிடுவோம், எல்லாம் வாங்கிடுவோம். மேஸ்திரி என்ன பண்ணுவார்? ஒரு 1/2 அடி திருப்பி வைப்போம் சார், வடக்கு பார்த்து திருப்பி வச்சா ரொம்ப சூப்பர் சார், திருப்பி வச்சு விட்ருவார். அந்த மாதிரி விஷயம் தவறு பண்ணக்கூடாது. அப்புறம் தென்கிழக்கில் ஒரு பெரிய லெவலில் அதை கண்டுபிடிக்கிறோம். ரெண்டாவது விஷயம். மூணாவது, கிச்சனுக்குள்ளே போனீங்கன்னா பக்கத்து ரூமுக்கு வெளியில், அதாவது கிச்சனுக்கு பக்கத்து ரூம், அந்த டைனிங் சொல்லக்கூடிய இடத்துலேருந்து ஒரு பெரிய லோ ரூஃபு, அதாவது பயங்கரமான பரன் போட்டு வச்சுருக்காங்க. அதை கண்டுபிடிச்சி எடுக்க சொல்ல தெரியல. இது எதுக்கு போய் வாஸ்து பார்க்க போகிறாங்கன்னு தெரியல. நான் சொல்கிறது, நான் உண்மையாக பேசணும் யாராக இருந்தாலும். அப்போ ஒரு பரன் இருக்குது, அந்த பரன் எடுக்க சொல்ல தெரியல. அப்போ தென்கிழக்கில் ஒரு பெரிய பரன் இருக்குது. அதை விட என்னடா இருக்குன்னு பார்த்தா கிழக்கு மையத்தில், அதாவது வடகிழக்கு ரூமுக்கும் டைனிங் கிச்சனுக்கும் டைனிங்க்கும் நடுவில் ஒரு பெரிய டாய்லெட் இருக்குது. டாய்லெட்டை எடுக்க சொல்லியிருக்காங்க. இவங்க டாய்லெட் ரூமும் அப்படியே அடைச்சி வச்சு ஜாமான் போட்டிருக்காங்க. அப்புறம் நான் சொன்னேன், டாய்லெட்டை முதல்ல உடச்சி எடுத்துருங்க, அந்த டாய்லெட்டே அந்த ரூமே இருக்கக்கூடாது, தடமே இருக்கக்கூடாது, தடத்தை எடுத்துருங்க. அடுத்தது உண்டான விஷயந்தான், அந்த கிழக்கில் ஒரு ரூம் இருக்குங்க மையத்தில், அந்த ரூமையும் எல்லாம் ஜாமான்லாம் எடுத்து சுத்தம் பண்ணுங்க, இந்த லோ ரூஃபை உடைங்க, அவ்வளோதான் கீழ் வீட்டில் பிரச்சனை அப்படின்னு. மேலே என்ன சார் பிரச்சனைனா, மேலே மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் வந்து ஒரு பெரிய லோ ரூஃபு, பாத்ரூம் கீழே அந்த பாத்ரூமுக்கு மேலே பரன் போட்டிருக்காங்க. ஒரு பாத்ரூம் மேலே பரன் போட்டிருக்கிற பரனை கூட எடுக்க சொல்லாமல் ஒரு வாஸ்து பார்த்துட்டு வராங்க. இதுதான் உண்மை. நம்ம ரொம்ப கவனிக்கணும். உங்கள் வீட்டில் நான் சொல்கிறேன், பாத்ரூமுக்கு மேலே பரணை போடாதீங்க. நான் ஜாமான் வச்சுக்கணும் சார், அது வச்சுக்கணும், அது லோ ரூஃப் ஆயிரும் ஆக்சுவலாகவே. அதே மாதிரி கிச்சனில் ஒரு பெரிய லோ ரூஃப் போட்டு ஜாமான் பரன் வச்சுக்கிறாங்க. அப்போ யாராக இருந்தாலும் பாதிப்பு பாதிப்பு தான். இப்போ நம்ம வீடு கட்டுறது எதுக்கு? நம்ம பொண்ணு பையன் பேரன் பேத்தி எடுத்து பையனுக்கு நல்ல மருமக வந்து, பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை வந்து, வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழணும். இதுதான் விஷயம். அப்போ நம்ம நல்லா இருக்கணுங்கிற நல்ல எண்ணத்தை சொல்கிறேன், அவ்வளோதான் உண்மையான விஷயத்த. அப்போ நீங்கள் வந்து லோ ரூப் போடுறீங்க, ஒரு வீட்டுக்குள்ளே பாத்ரூம் கீழே லோ ரூப் போட்டாலும் தப்பு தான். ஒரு கிச்சனில் லோ ரூப் போட்டு பரன் போட்டிருந்தீங்கன்னா தப்பு தான். லோ ரூஃப்னா அப்படியே பாதி அளவுக்கு போட்டு அடைச்சி லாக் பண்ணுறாங்க. ஒரு செல்ஃப் வச்சுக்கலாம். செல்ஃபுங்கிறது மேற்கும் தெற்கும் வச்சுக்கிற விஷயம். 7 அடியில் லாஃப்ட் செல்ஃபு போட்டு வச்சுக்கிறது அது வேற. லோ ரூஃப்னா 7 அடி அந்த ரூமே ஒட்டி பரன் மாதிரி வைக்கிறது. அப்போ பரன் போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பரன் போடக்கூடாது.
அப்போ நான் சொன்ன விஷயம் எல்லாமே கேட்டேன், எல்லாம் கரெக்டுன்ட்டாங்க. சரி, நான் 2 கோவில் சொல்லிவிட்டு, ஒரு 4 கோவில் சொல்லிவிட்டு முதல்ல மாற்றுங்க, மாற்றம் வரும்னு சொல்லிவிட்டு நல்லபடியாக நேற்று அங்கேருந்து கிளம்புனேன். நான் சொல்கிறது உங்கள் எல்லாருக்குமே சொல்கிறது அதே தான். உங்கள் வீட்டில் எங்கேயாவது லோ ரூப் போட்டிருக்கீங்களா, முதல்ல உடைங்க, உடைச்சிருங்க. எந்த வாஸ்துக்காரையும் கூப்பிடாதீங்க. அந்த லோ ரூஃபை உடைச்சாலே உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். லோ ரூஃப்னா 7 அடியில் பரன் போடுறது, பரன் போட்டு ஜாமான் வச்சுக்கிறது. ஒரு ஜாமான் வந்து ஒரு வீட்டுக்குள்ளே 7 நாள் இருந்தால் ஒரு விஷயத்தை உருவாக்கும், 14 நாள் இருந்தால் ஒரு விஷயத்தை உருவாக்கும். அதே 1 2ஆக்கும், 21 நாள்னா அதை அப்படியே 3 பங்காக மாற்று நெகட்டிவாக. 21 42 மாறிடுச்சு அப்படின்னா அது பயங்கரமாக நெகட்டிவான விஷயத்தை உருவாக்கும். அப்போ பரன் இல்லாமல் இருந்தால் நீங்கள் ஜாமான் வைக்க மாட்டீங்க. ஜாமான் வைக்காமல் இருந்தால் நிச்சயமாக உங்கள்கிட்ட நெகட்டிவ் இருக்காது, நல்ல விஷயம் நடக்கும். ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வயிறு இப்போ தென்கிழக்கு வந்து வயிறு சம்மந்தது. வயிறில் போய் ஒரு லோரு போட்டால் எப்படி நம்ம வயிறு தாங்கும்? வெயிட் வச்சு தாங்காது. அப்போ இதுதான் உண்மை. உங்கள் வீட்டில் லோ ரூப் போடுறீங்களா, லோ ரூப்பை உடைங்க, உடனே மாற்றம் நடக்கும். 7 நாள் 7 வாரம் 7 மாதத்தில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும் நிச்சயமாக. நான் லோ ரூஃப் மட்டும்தான் எடுக்க சொன்னேன், காம்பவுண்டை சரி பண்ணேன். அதுலேயும் கேட்லேயும் தப்பு இருக்குது. என்ன தப்புனா, வடமேற்கு வடக்கு வழியாக கேட்டுக்குள்ளே உள்ளே வர்றாங்க, அதையும் கரெக்ஷன் சொல்லணும். என்ன பண்ணுறது, நம்ம எவ்வளோ சொல்கிறது? வாஸ்துக்காரங்கிட்ட பயப்படக்கூடாது. பயப்படுற மாதிரி ஒரு சில வாஸ்துக்காரங்க பண்ணிட்டு போகிறாங்க. அதனால் விஷயமா இருக்குது. நிச்சயமாக அவங்க பையனுக்கும் பொண்ணுக்கும் நல்ல மாப்பிள்ளை பொண்ணு வருவாங்க. வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை வேணால் உங்கள் வீட்டில் லோ ரூஃபை உடச்சி பாருங்கள், ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். லோ ரூஃப் அதனுடைய பலன் அவ்வளோதான் இன்றைக்கி நான் சொல்லக்கூடியது. ஏன்னா ஒரு இடத்துல தென்கிழக்கில் போட்டிருந்ததுனால திருமண தடை, குழந்தை பேர் விஷயம். அதே தென்மேற்கில் போட்டிருந்தா வேறு விஷயம். அதே வடமேற்கில் போட்டிருந்தீங்கன்னா அது வேறு விஷயம். வடகிழக்கில் போடுறீங்கன்னா அது வேறு விஷயம். அப்போ லோ ரூஃப் வேலை செய்யுமானா நிச்சயமாக வேலை செய்யும். லோ ரூஃப் வந்து பயங்கரமாக வேலை செய்யும். லோ ரூஃப் மட்டும் தயவுசெய்து எங்கேயும் அமைக்காதீங்க. 10.5 அடியில் விட்டுறீங்களா, 11 அடியில் விட்டுறீங்களா, ஒரே ஒட்டா விட்டுங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும்னு சொல்லி நாளைக்கு மீண்டும் நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.